இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதிக்கு வந்து ரோஹிணி கால் பண்ணி வந்து நானும் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது என்று தான் யோசித்து கொண்டு இருக்கேன்னு சொல்கிறார். மேலும் நேரில் கதைப்போம் என்று சொல்லிட்டு போனை வந்து நிப்பாட்டுகிறார். இதனை அடுத்து ஸ்ருதியை வந்து ரவி பார்த்து ரோஹிணி இப்போ எதுக்கு தெரியுமா போன் எடுத்தாங்கன்னு சொல்லி தங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து கதைக்கிறதுக்கு ஆட்கள் தேவைதானே, அதனால தான் சொல்கிறார். இதை கேட்ட ரவி இந்த விஷயத்தில் வந்து நாம் தலையிட வேண்டாம் என்று கூறுகிறார். இதனை அடுத்து ரோஹிணி வந்து இந்த விஷயத்தில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண வந்து ஸ்ருதியை வந்து இழுப்போம் என்று பார்த்தா அவள் வந்து ரொம்ப உஷாராக இருக்காள் அப்படின்னு சொல்கிறார். மேலும் மீனாவுக்கு மட்டும்தான் அவள் வந்து சப்போர்ட் பண்ணுவாள் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை பாட்டியை வந்து கூட்டிட்டு வீட்டை வாரார். பாட்டியை பார்த்த முத்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். மேலும் பாட்டி ரோஹிணிக்கு வந்து ரொம்ப தான் வந்து குளிர் விட்டு போச்சு என்று சொல்கிறார். இதனை அடுத்து பாட்டி மனோஜை வந்து பார்த்து அண்ணாமலைக்கு இப்போ எவ்வளவு வயசாச்சு, அவனை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா என்று கேட்கிறார். அதை கேட்ட முத்து அப்படி கேளுங்க பாட்டி என்று சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதியும் ரவியும் வந்து வீட்டை வந்து பாட்டியோட வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். மேலும் ரோஹிணி மனோஜ் போனுக்காக வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் பார்த்து மனோஜும் போன் எடுக்கிறார். இதனை அடுத்து மனோஜ் ரோஹிணியை வீட்டை வர சொல்லி சொல்கிறார். அதற்கு ரோஹிணி வந்து என்ன அடிக்கிறதுக்கு உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, வேறு யாரும் என்ன அடிக்கக்கூடாது என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.